என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பொதுத்தமிழ் புதிய சிலபஸ்ல ஒரு தலைப்பை எடுத்து கம்ப்ளீட்டா ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது எண்டில், இந்த நோட்ஸோட எண்டில் 2022ல இருந்து 2024 வரைக்கும் 45 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் ஒரு 20 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகளை உங்களுக்கு கொஸ்டினாவே எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் மொத்தம் 29 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுக்கல இந்த 29 கேள்விக்கும். இந்த ஆன்சரை எங்கே போய் பார்க்கணும், இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும், இந்த தலைப்பு என்ன அப்படின்றத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்மளுடைய புது சிலபஸ் எடுத்துக்கோங்க. அதில் யூனிட் 1ல வந்து இலக்கணம் சொல்லிட்டு 25 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வினா எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க. இது வந்து எங்க இருக்குதுன்னு கேட்டா 6th new புக்ல இயல் 6ல புக் பேக்ல வினா எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ரொம்ப கம்மியா தான் இருக்குது. இதுல 2 டைப் இருக்குது, அகவினா புறவினா அப்படின்னு இருக்குது. அதாவது வினா அப்படின்றது வந்து பார்த்தோம்னா வினா பொருட்களை தரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த வினா எழுத்தை பொறுத்த வரைக்கும் முதல்லயும் வரும் கடைசியிலையும் வரும் ஒரு சொல்லுல அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த 5 எழுத்து தான் வந்து வினா எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இது ஆல்ரெடி கொஸ்டினா உங்களுக்கு கேட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா இந்த மொழியில ஃபர்ஸ்டா வரக்கூடிய வினாக்கள்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு எங்கு, யாருக்கு அப்படின்னு சைலண்டா ஏ யா அப்படின்னு வந்து பார்த்தீங்களா, இதெல்லாம் முதல்ல மொழியில முதல்ல வரக்கூடிய வினா எழுத்துக்கள்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். இது மொழியோட எண்டில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள். இதுல சைலண்டா பார்த்தீங்கன்னா ஆ ஓ அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழியில முதல்லையும் கடைசியிலையும் காமனா வரக்கூடிய எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்றது தான். அதுக்கு எக்ஸாம்பிளும் ஏன் நீதானா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கொஷினா கேட்டு முடிச்சிட்டாங்க. அதெல்லாமே நான் உங்களுக்கு மாடல் கொஷினா கொடுத்துருக்கேன். அறவினான்னா என்ன, புறவினான்னா என்ன அப்படின்றதும் கொடுத்து வச்சிருக்கேன். இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த 6th புக்கில் இயல் 6ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு இதுல எதெல்லாம் வினா எழுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கொஸ்டினா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு இதுல வந்து 4 ஆப்ஷன்ல எது இருக்குன்னு கேட்கலாம். சரிங்களா? இது புது சிலபஸ்ன்னும் போது நம்ம எல்லாத்தையும் படிக்கிறது பெட்டர் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இயல் 5லயும் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுல கொஸ்டினா மாற்ற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு கீழவே Answer Key அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த ஆன்சர் கீன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த 29 கேள்விகளுக்கான ஆன்சர் கொடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே நாங்கள் கிரியேட் பண்ணது கிடையாது. 2022ல இருந்து 2024 வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு TNPSCல விற்கிறாங்க. மொத்தம் 45 கேள்விகள். அந்த 45ல ஒரு 20 கொஸ்டின் அனலைஸ் பண்ணும் போதே நமக்கு 29 கொஸ்டின் வந்திருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பா நம்மளுடைய குரூப் 4 எக்ஸாம்லையும் இந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 25 கேள்விகள் கேட்கறேன்னு சொல்லியிருக்காங்க யூனிட் 1ல. அப்படின்னும் போது கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. சேமா ஈஸியா போடுறதுக்கு கண்டிப்பா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். கரெக்டுங்களா? அதுக்கு தான் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இப்போ மொத்தம் 45 எக்ஸாம், அதுல 20 தான் இப்போ கொடுத்துருக்கேன். மீதி 25 எக்ஸாம் கொஸ்டினை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போறேன். அந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி சார் அட்டன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதை தான் ஷேர் பண்ணுறோம். ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த வினா எழுத்துக்களுக்கு அதுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம 20 கொஸ்டின் 2 டெஸ்ட்டு வச்சே முடிச்சாச்சு. மூணாவது டெஸ்ட் இன்னைக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்க. சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, நான் ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த நம்பருக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த 29 கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். நீங்க இது தெரியல அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Answer Key அப்படின்னு இருக்கும், ஆன்சர் கீன்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை இந்த PDFல நீங்கள் ஜஸ்ட் இதை டச் பண்ணாவே போதும். மோஸ்ட்லி எல்லா இதுலையும் PDF ரீடரில் ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், ஓப்பன் கேட்குது. என்னுடைய PDF ரீடரில் ஓப்பன் கேட்குது. சில ரீடரில் அப்படியே நீங்கள் கிளிக் பண்ணாவே இதுக்கு போயிடும், வெப்சைட்டுக்கு போயிடும். சரிங்களா, ஆன்லைனுக்கு. ஸோ இங்கே வந்துட்டிங்கன்னா இதுலேயே நான் நோட்ஸ்லாம் வச்சுருக்கேங்க. இங்கே வந்து பாருங்களேன். ஏன்னா இந்த விநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தலைப்பு மட்டும் போதாது, நம்ம 10th புக்கில் இருக்கிற வினா விடையும் கூட படிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விடைக்கேற்ற வினா அப்படின்னு நம்மளுடைய குரூப் 4ல பழைய சிலபஸ்ல இருக்கும். ஒரு இது கொடுத்துட்டு இதுக்கு விடை, அதாவது ஒரு ஆன்சர் கொடுத்துட்டு அதுக்கு கொஸ்டின் அமைக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலைப்பு நீங்க பார்க்கணும். அதெல்லாம் நான் இதில் தான் அப்டேட் பண்ண போறேன். பாருங்களேன், இங்க வந்துட்டீங்கன்னா அங்க பாருங்க, நான் வேர் டு ஸ்டடியே கொடுத்து வச்சிருப்பேன். இதுல வினா எழுத்துக்கள் 6th new புக்ல இருக்குது. வினா வகைகள்னு இருக்கும், வினா விடை வகைகள், அது 10th new புக்ல இருக்கு, அதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் விடை கேட்ட வினாவை தேர்வு செய்தல், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தாவே போதும், ஜஸ்ட் ப்ராக்டிஸ். இந்த 3 தலைப்பு நீங்க பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா 2ல இருந்து 3 கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே கீழே வாங்க, விநாயகத்தை இப்போ நான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன்ல, அதுக்கான இதுதான் கொடுத்துருப்பேன். இதில் 2023ல TNPSCல எப்படி கேட்டிருக்காங்கன்ற கொஸ்டினும் உங்களுக்கு ஒரிஜினல் கொஸ்டினு மாடலுக்கு 2 கொஸ்டின் வச்சிருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா அங்கே பாருங்க, இதெல்லாம் நான் காமிச்சிட்டேன் இல்லையா. இங்கே விடைக்கேற்ற வினா, இது முழுக்க முழுக்க நம்ம கிட்ட புக்கில் இருக்காது, ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். இதில் ஒரு 100 கொஸ்டின் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அந்த கொஸ்டின் கொடுக்குறேன், அதை மட்டும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த வினா வகைகள் 10th new புக்கில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏவல் வினா, ஐய வினா, அரியா வினா, கோடை வினாலாம் சொல்லுவோம்ல, அது நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கெல்லாம் நோட்ஸ் வந்து நம்ம இப்போ தான் 7th வந்துருக்கோம், 10th போகும்போது கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் விடை வகைகளும் படிச்சுங்க. அப்புறம் இருக்கு பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு மாதிரி டெஸ்ட்டுனே கொடுத்து வச்சிருப்பேன். சரிங்களா? மாதிரி வினாக்கள்னு. அதில் இங்கே பாருங்க, அப்படியே அந்த பிடிஎஃப்ல இருக்குல்ல அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, PDF download பண்ணிங்க, சும்மா ஒரு முறை படிச்சுங்க. எதெல்லாம் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, தெரிஞ்சால் சூப்பருங்க, நல்லாவே போயிட்டு இருக்கீங்க. உங்களை வந்து நம்ம எதுவுமே இல்லை, நீங்கள் எக்ஸாம் கிளியர். இல்லை சார் நான் இப்போ தான் பாதியில் இருக்கேன், பிட்வீனில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியல, இந்த டாபிக் இப்போ தான் படிக்கிறேன்றவங்களுக்கு வந்து ஒரு முறை 29 கொஸ்டின் ஒரு ஷீட் எடுத்துங்க. ஷீட் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டினா ஏ ஆன்சர், செகண்ட் கொஸ்டினா பி ஆன்சர்னு நம்பர் போட்டுங்க. போட்டுட்டு இங்கே Answer Key வாங்க. இங்கே Answer Key என்கிட்ட வந்து ஜஸ்ட் வெரிஃபை பண்ணுங்க. இப்போ நான் ஆறாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏன்னு அதில் எழுதி வச்சிருக்கேன். இங்கே விடைன்னு இருக்கு பாருங்க, அதை கை வைங்க. பாருங்க, ஆப்ஷன் ஏ எழுதியிருந்தேன், பட் இதில் டி யார் தான் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து 2 முறை படிச்ச மாதிரி ஆகிடும். ஒரு கொஸ்டினை 2 முறை படிக்கிறதால நமக்கு நல்ல ஞாபக சக்தி வந்துடும். எப்பவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது நம்ம ஈஸியாக லைஃப்பில் மறந்துடுவோம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம தப்பு பண்ணிட்டுன்னு வச்சுங்க, அதை மறக்கவே மறக்க மாட்டோம். ஏன்னா எப்பவுமே நீங்கள் வேணால் ஞாபகம் பண்ணி பாருங்க, இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் Group 4 படிக்கும்போது ஏதாவது ஒரு கொஷின் பேப்பரில் நமக்கு ஒரு கொஷின் படிச்சிருப்பீங்க, இதான் ஆன்சர்னு போட்டிருப்பீங்க. ஆனால் அது தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ணும் போது வேற ஒரு ஆன்சர் இருந்தால் அந்த ஆன்சர் மறக்கவே மாட்டோம். கரெக்டாக இது லைஃப்பில் எல்லாருமே ஞாபகம் வச்சுருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த 29க்கும் கரெக்டாக போட்டால் சூப்பர், 29க்கும் தப்பாக போட்டால் வெரி சூப்பர். ஏன்னா இந்த 29ல் எப்படி கேட்டாங்களோ அது ஃபுல்லாக ஞாபகம் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்ல வேண்டியது? அதுதான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால முதல்லயே சொல்லிட்டேன், படிக்கிறவங்க எப்பவுமே படிச்சுட்டு தான் இருப்பாங்க. படிக்க முயற்சி செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முன்னேறத்துக்கான வழி இதுதான் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் நம்ம பார்த்தல வினா எழுத்துக்களை தேர்வு செய்தல்னு சொல்லிட்டு ஒரு 5 சொல்லியிருந்தேன்ல, அதில் 3 கேட்டிருக்காங்க பாருங்க. இப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, நான் இப்போ ஆன்சர்லாம் பார்த்துக்கிறேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க.
அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். நம்மளுடைய பிளான் எதையும் மாற்றலை. 45 நாளில் 6th 10th வரைக்கும் ஒவ்வொரு இயர்லையும் இந்த புது சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் பிரித்து எடுத்து உங்களுக்கு நோட்ஸாகவும் டெஸ்ட்டாகவும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் ஒரு டாபிக் கம்ப்ளீட் ஆகுது, இப்போ 6th புக்கில் இது கம்ப்ளீட் ஆயிடுதுன்னா அதை மட்டும் நோட்ஸாக எடுத்து கையில் கொடுத்துட்டு ஓல்டு கொஸ்டின் பேப்பரை கொடுத்துறோம். புரியுதுங்களா? இது மாதிரி தான். இப்போ இதே பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி 7th புக்கில் இருக்குது, அதை கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மருவு அப்படின்னு இருக்கும் ஊர் பெயர், அதுவும் வந்து 7th புக்கில் இருக்குது, 10th புக்கில் இருக்குது, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நோட்ஸாக கொடுத்துடலாம். ஸோ ஒவ்வொரு தலைப்பாக நம்ம கடந்து போகும்போதே என்னென்ன தலைப்பு கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வாரோம். புரியுதுங்களா? அதனால தான் உங்களை கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது சூப்பரான ஒரு நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.